இது அப்படியே இருக்கணும், சேவையாகவே இருக்கணும். அரசியல் மட்டும் ஆக்கிடாதப்பா.
விவசாயம் வெறும் மக்கள் சார்ந்தது மட்டுமல்ல. மண், நீர் பாதுகாப்பு, மண் வளம், மகரந்த சேர்க்கை, சுற்றுச்சூழல், பருவமழை என்று பல காரணங்களை கடந்து ஒரு விவசாயி வாழ வேண்டியுள்ளது. கடின உழைப்பை உள்ளடக்கிய தொழில் விவசாயம். அவர்கள் மூலம் மாற்றம் இன்று முதல் ஒரு புதிய சேவை என்று தொடங்கலாம். வறுமையிலும் பெருமையாக வளர்த்த தாய், காசு பணத்தை கருத்தில் கொள்ளாது சமூகத்திற்காக தன் மகனை அனுப்பி வைத்த தாய் கண்மணி அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க நான் வணங்கும் ராகவேந்திரா வேண்டிக் கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமக. இந்த மாற்றம் எனக்கே தெரியாது. நான் யூடியூப் பார்த்துட்டே இருந்தேன். சாமி இது மாற்றம் மாற்றம் வந்து லாரன்ஸ் என்ன இதுன்னு ஷாக் ஆயிடுச்சு. சரி, அப்புறம் லாரன்ஸ் ஃபோன் கூட நான் போட்டு பேசலை, அவரே வந்தார் வீட்டுக்கு. என்னப்பா நடக்குது அப்படின்ட்டேன். என்னம்மான்னாரு. என்ன மாற்றம்னு வருது, எதுவும் சொல்லலையே என்கிட்ட அப்படி சிரிச்சுட்டே தலையாட்டினார். தெரியுமா அவனுக்கு கொஞ்சம் எதுவுமே அவர் சஸ்பென்ஸாக தான் எனக்கு சொல்லுவார். அதனால சரி அப்படின்னு கொஞ்ச நாள் இருந்தேன். இன்னைக்கு கூப்பிட்டார் ட்ரஸ்ட்டுக்கு வாம்மான்னு சொல்லி கூப்பிட்டா அவரே அதிர்ச்சி ஆகி போச்சு. அப்புறம் இங்கே வர வச்சார். இங்கே பேசும்போது தான் தெரிஞ்சுது பெரிய மாற்றமே உருவாகி இருக்குதுன்னு. என் பிள்ளை அப்போ இருந்தே உதவி பண்ணுவார், நல்லா தெரியும். ஆனால் இது பெரிய ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. இது அப்படியே இருக்கணும், சேவையாகவே இருக்கணும். அரசியல் மட்டும் ஆக்கிடாதப்பா. மக்கள் மக்கள் சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஆசை விவசாயிங்கெல்லாம் போய் பார்க்கணும்னு.
அம்மா ஒரு நிமிஷம், அந்த கொ- அம்மா ஒரு நிமிஷம், அந்த குழந்தைய கொஞ்சம் ஓரமாக்கி.
ஏன்னா ரொம்ப குடிசையிலையும் தகர வீட்லையும் கஷ்டப்படுறாங்க, அங்கங்கே ரோட்லெல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு மனசுக்குள்ள ரொம்ப ஆசை. அது என் பிள்ளைய நிறைவேறிடுச்சு. நான் ரொம்ப பேசி பழக்கம் இல்லை மேடையில். என் குழந்தையும் நீங்கள் இருக்கிறவங்களும் நல்லபடியாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவர் கை கொடுத்து பெரிய ஆள் ஆக்கணும் சேவையில்.
ஏற்கனவே நான் எல்லாருக்கும் போயிட்டு குழந்தைங்க இவர் எல்லாருக்கும் கோயில் கோயிலாக போய் அர்ச்சனை பண்ணிகிட்டே இருப்பேன். அது மக்கள் நல்லா இருக்கணும். காலையில் எழுந்த உடனே பூமியை தொட்டு கும்பிடுவேன். பூமி மாதா எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ, மக்களை எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு வணங்குவேன் பூமி. அப்புறம் தான் என் காலை த தரையில் வைப்பேன். கட்டில் விட்டு இறங்கும்போது தரையில் காலை வைக்கவே மாட்டேன். குனிஞ்சு கையை வச்சு பூமி மாதா வேண்டிப்பேன். அப்புறம் அஞ்சு பஞ்ச பூதங்களும் எங்களை காக்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வேன். அதனால தெய்வம்தான், சாமியை வணங்குங்க, தெய்வம்தான் நம்மளுக்கு. அவங்கள மறக்கவே கூடாது. அவங்க இருந்தால் நம்ம எல்லாமே நல்லா இருப்போம், நல்லா மேலே வரும். என் குழந்தை இன்னும் தீர்க்காயுசோடு இருந்து எல்லாருக்கும் நல்ல சேவை பண்ணணும்னு ஆசை. இந்த கொரோனா காலத்தில் கொஞ்சம் ஸ்டாப் ஆகியிருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. என்னை சார்ந்த இந்த ரோசின்றவங்க எல்லார்கிட்டையும் வருத்தப்பட்டேன். என்னம்மா ட்ரஸ்ட் நடத்த முடியல, ஒன்றும் முடியல, கஷ்டமாக இருக்குதுமான்னு. அது மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நிறைவேறுன்றதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுதான் என்னுடைய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
நன்றிமா. துவண்டு விழும் கணம் தூக்கிவிடும் கரம். மாற்றம் இன்று விவசாயிகளை சில பேர் இன்று முதல் கட்டமாக தூக்கிவிட உள்ளனர். திண்டிவனத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் ராஜா மற்றும் ராஜேஸ்வரி ஆகியோரை மேடைக்கு அழைக்கிறோம். முதல் கட்டமாக இன்று அவர்களுக்கு இந்த டிராக்டரோட கீ கொடுக்க போறாங்க. அந்த குடும்பத்திலிருந்து இரண்டு பேரை இப்போது பேச அழைக்கிறோம். ராஜா, ராஜேஸ்வரி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தொழிலாளர் தினத்தன்னைக்கு இன்னைக்கு ஆஹ், இந்த மாற்றம், நான் இவ்வளவு தூரம் விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து நாங்கள் வந்து நின்று பேசுறது அந்த வாய்ப்பே எனக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம். கண்டிப்பா இவங்க வந்து எங்க தங்கச்சி, அவங்க கணவர் இறந்துட்டாங்க, அவங்க பிள்ளைங்க அவங்கள தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணாகிட்ட வந்து மாஸ்டர் அண்ணாகிட்ட வந்து விண்ணப்பிச்சிருந்தோம், இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை ஏதாவது உதவிக்கு. அது வந்து இவ்வளோ சீக்கிரமா உண்மையாவே வந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ சீக்கிரமா உடனடியாக கூப்பிட்டு எனக்கு வந்து இந்த விவசாயத்தோடைய முதுகெலும்பு கண்டிப்பா அந்த டிராக்டர் கொடுத்து நீயும் நல்லா இருக்கணும், உன்னை சுத்தி இருக்கிற சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீ உதவி செஞ்சு அந்த மகிழ்ச்சியை கண்டிப்பா வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தாங்க. இந்த மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா என்னுடைய ஒ- ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஏணிப்படி பிடிச்சி ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னா கண்டிப்பா தெரியல. அந்த வாய்ப்பு எனக்கு அந்த ஏணிப்படியை பிடிச்சி ஏற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அண்ணன் கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்புக்கு நான் கண்டிப்பா வந்து மனதார பாராட்டுகிறேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமை கண்டிப்பா வருவேன். என்னை சார்ந்தவர்களையும் கண்டிப்பா அந்த நிலைமை கண்டிப்பா கொண்டு வருவேன். இதை முதல்ல அந்த விவசாயத்துக்காக அண்ணா குரல் கொடுத்தது மனமிகுந்த மகிழ்ச்சியை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பா வந்து இந்த இடத்துல நின்று பேச எனக்கு தெரியல. இப்ப ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இது கண்டிப்பா சர்வ சாதாரணம் கிடையாது. சாதாரணமா யார் வேணுமாலும் எப்படி வேணுமாலும் சொல்லிடலாம். விவசாயத்தை முதல்ல கண்டிப்பா முன்னுக்கு எடுத்தது அது கண்டிப்பா அண்ணனுடைய பாதங்களை தொட்டு மனசார வணங்கி அது இன்னும் மென்மேலும் இதுல எல்லாருமே இணைஞ்சு அண்ணன் கூட இணைஞ்சு அதை மென்மேலும் நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றத மனசார ஆசையோட எல்லாம் உள்ள இறைவனையும் எல்லாரையுமே வேண்டி வணங்கி கண்டிப்பா கேட்டுக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி. கட்டாயமா செய்வேன், கட்டாயமா செய்வேன். அண்ணா வளர்த்த விட்ட குழந்தைங்க வந்து மேல நின்று எப்படி சொன்னாங்களோ அதே போலதான் ஒரு ஒரு கிராமத்துல இருந்தாலும் ஒரு ஏணி எப்படி கிடைக்கும், அந்த ஏணி படியை பிடிச்சி எப்படி மேல ஏறலான்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சிட்டு இருந்தோம். நேத்து வந்து அண்ணன் நின்று பேசும்போது எனக்கு ஒன்னும் புரியல, என்ன பேசணும் எப்படி என்னன்றது ஒன்னும் புரிதல் இல்லாம தான் வந்து நின்னுட்டு இருந்தோம். ஆனா திருதுப்புன்னு இன்னைக்கு வாங்க உங்களுக்கு தரான்னு சொல்லி சொல்லும் போது அதை அதை ஒரு மிகப்பெரிய பிரமிப்பா தான் இருக்குது. நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பிரமிப்பு கண்டிப்பா. அதுல கண்டிப்பா எனக்கு சேர்றத கண்டிப்பா என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நானும் வந்து அதுல இணைஞ்சு செய்வேன். அதுல இன்னைய முதல் நாள்ல நானும் அங்க நிக்கிறேன்றதை எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கண்டிப்பா அது ஒரு வெற்றியா நினைக்கிறேன். மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு.
சாரி, நடுவில் வந்து பேசுறது சாரி. இவர் கொடுக்குற இந்த டிராக்டர் வந்து பார்த்து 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 பண்ணுங்க. யா, உங்களுக்கு கொடுக்குற இந்த டிராக்டர் இருக்குல்ல, எப்படி படிப்பை கொடுத்தனோ அந்த மாதிரி அந்த படி படிச்சு பசங்க இப்போ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் டிராக்டர் ஓட்டிக்கிங்க, உங்கள் குடும்பத்துக்காக சம்பாதிங்க. மீதி இருக்கிற டைமில் மற்ற விவசாயிங்க வந்து கேட்டால் அவங்களுக்கும் நீங்கள் ஃப்ரீயாக டிராக்டர் கொடுங்க.
கட்டாயமா செய்வேன், கட்டாயமா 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 செய்வேன்.
இதுதான் என்னுடைய வேண்டுகோள், சரிங்களா?
நன்றி, நன்றி.
நன்றி. ஒரு போட்டோ அப்படின்னு இல்லைங்கம்மா, நீங்க ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா? மைக் கூட.
எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வந்து சார் சார் வந்து நேற்று இது மாதிரி டிராக்டர்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. வந்து கேட்ட உடனே தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வீட்டுக்காரர் இறந்துட்டார். பசங்க ஒரு பொண்ணு ஒரு பையன்தான். அண்ணனும் அப்பாவும் தான் என்னை பார்த்துக்கிறாங்க. சாரு சார் உதவி பண்ணுறது தெரிஞ்சு வந்து கேட்ட உடனே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. உங்களோட நன்றியும் சாரு சாருக்கும் ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றி.
கீழே போய்.
உலகிற்கே உணவளிக்கும் தொழில் விவசாயம். விவசாயம் தொழில் அல்ல, மனித குல உயிர். இந்த மாற்றம் அங்க போயிட்டு இந்த மாற்றம் இன்று துவங்கியது பெரும் மாற்றமாக சமூகத்தில் தொடர்ந்து நடைபெறட்டும்.
இல்ல, அங்க.
வாழ்த்துக்கள் மாற்றம் குழுவினருக்கு.